வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Kovai driver. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2-3 நாளாக லேண்டு பார்க்க கஸ்டமரோட போனோங்க. அங்கே நம்ம லேண்டு காட்டின மீடியேட்டர் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அப்புறம் நாங்கள் சாப்பிடும்போது ஒன்றா பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணார். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்ம சேனல் இருக்குன்னா நான் வேணால் போட்டுமா அப்படின்னா, சரிங்க அப்படின்னு சொல்லி அவர் இப்போ லொக்கேட் ஆன இடமும் அந்த நம்பர் அவர் நம்பரும் கொடுத்துருக்காருங்க. நான் ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நிலம் பூமி அந்த மாதிரி இருந்தாலுமே, தோப்போட வீடு இருந்தாலும் ஓகே தான். எந்த மாதிரி கேட்டாலும் அவர் கொடுப்பாருங்க. அவருக்கு நிறையா பக்கம் லிங்க் இருக்குது. கரூர், திண்டுக்கல், வேடச்சந்தூர் அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குங்க. ஏன்னா அவர் நிறைய லேண்டு காட்டினார் நம்மளுக்கு. ஸோ யாராச்சும் லேண்டு தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அவருக்கு ஸ்க்ரீனில் வர நம்பர் தான் அவரோடதுங்க. நீங்கள் Kovai driver போட்டிருக்காருன்னு நம்ம பேரை சொல்லி நீங்கள் பேசும்போது கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். நான் சொன்னேன் அவர்கிட்ட, அந்த மாதிரி Kovai driverனு சொல்லி யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அண்ணனு ஓகே தம்பி நீங்கள் போடுங்க, நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன், எந்த மாதிரி இருக்கோ அதில் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி பார்த்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருங்க நம்ம அண்ணன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்கள் லேண்டு தேடுறவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.